Hi friends, வணக்கம் அண்ட் welcome to எங்கள் வீட்டு சமையல். நம்ம இன்றைக்கி வந்து அரைக்கீரை மசியல் எப்படி பண்ணணுன்றது தான் பார்க்க போகிறோம். இந்த அரைக்கீரை பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய சத்து இருக்குது. நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்கு தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ், இரும்பு சத்து, கால்சியம் எல்லாமே இதில் இருக்குது. அதனால் இதை வந்து சின்ன குழந்தைங்க, குழந்தை பெற்றவங்க, வயசானவங்க எல்லாருமே அவங்களோட உணவில் வந்து அடிக்கடி சேர்த்துட்டே வரலாம். இதை அடிக்கடி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். இந்த கீரையை பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இதோட தண்டு வந்து லைட் ரோஸ் கலரில் இருக்கும். அதுதான் வந்து அரைக்கீரை. இதை வந்து எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. இந்த அரைக்கீரையில் பார்த்திங்கன்னா இந்த தண்டை வந்து நம்ம முக்கால்வாசி யூஸ் பண்ண மாட்டோம். இதோட இலையை தான் யூஸ் பண்ணுவோம். அதனால இதோட இலையெல்லாம் கிள்ளி நம்ம வந்து இப்போ எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பேசனில் வந்து கல்லுப்பும் மஞ்சளும் கலந்துக்கலாம். அந்த தண்ணியில் நம்ம இதை வந்து ஊற வைக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஏதாவது பூச்சி மருந்து ஏதாவது இருந்தாலும் இந்த உப்பு மஞ்சளில் வந்து அது போயிடும். முக்கால்வாசி எல்லா கீரையையும் நம்ம இந்த மெத்தட் யூஸ் பண்ணியே நம்ம வந்து வாஷ் பண்ணலாம். க கீரைன்னு மட்டும் இல்லை, நம்ம எல்லா காய்கறிலையும் காய்கறிகளை கூட நம்ம இந்த மாதிரி மஞ்சள் உப்பு கலந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதை நல்லா கழுவி எடுத்துட்டோன்னா நமக்கு வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். அது இதை ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ண கீரையை ஒரு இன்னொரு ஒரு பேசனில் போட்டுக்கலாம். அதில் வந்து நம்ம இப்போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போல் சேர்த்துக்கலாம். நாலு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியையும் வெட்டி நம்ம போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அடுப்பில் வச்சு இதை வேக வச்சுக்குவோம். இது வந்து நல்லா வெந்துருச்சான்னு பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்துடும். வெந்த பிறகு இதை ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆறின பிறகு இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம வேணும்னா மத்து வச்சும் கடைஞ்சிக்கலாம். நம்ம உப்பு எதுவும் சேர்க்கல, அதனால் தேவையான அளவு உப்பு போட்டு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சுற்று சுற்றுனாலே போதும்.
இப்போ இதை தாளிச்சிடலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்தோன்னே கொஞ்சமாக காஞ்ச மிளகா, பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம மசியலில் சேர்த்துற வேண்டியது தான். சுவையான அரைக்கீரை மசியல் வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம முன்ன சொன்ன மாதிரி இது வந்து ரொம்ப ரொம்ப சத்து மிக்கது. நம்மளோட சமையலில் இதை அடிக்கடி நம்ம சேர்த்துக்கலாம், ஹெல்த்தியாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.